வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீட்டால் பெண்கள் சுய பொருளாதார உற்பத்தி நிலையம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாண வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கங்கள் கோரிக்கை. ரணிலின் கைது உச்சக்கட்ட ஆத்திரத்தில் சந்திரிகா குமாரதுங்க. மன்னாரில் மேற்கொள்ளப்படும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக வவுனியாவில் கவனஈர்ப்பு போராட்டம். முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் சட்ட வைத்திய நிபுணரின்மை, சிரமத்தில் பொதுமக்கள். சில மருந்துகளுக்கு பற்றாக்குறை, சுகாதார அமைச்சர் வெளியிட்ட தகவல். வாகன இலக்கத்தகடு பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு, வெளியான தகவல். கொழும்பில் அதிகாலையில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு, ஒருவர் பலி. லண்டனின் இந்தியன் உணவகத்தில் தீ வைப்பு, 3 பேர் உயிருக்கு ஆபத்து.
தொடர்வன விரிவான செய்திகள். நேற்று சனிக்கிழமை அன்று யாழ்ப்பாணம் உரும்பிராய் வடக்கில் அமைந்துள்ள கிராமிய உழைப்பாளர் சங்கத்தினரால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியான 10 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் சங்கமம் பெண்கள் சுய பொருளாதார உற்பத்தி நிலையம் நேற்று காலை 10 மணி அளவில் திறந்து வைக்கப்பட்டது. நேற்று சனிக்கிழமையன்று யாழ்ப்பாணம் உரும்பிராய் வடக்கில் அமைந்துள்ள கிராமிய உழைப்பாளர் சங்கத்தினரால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியான 10 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் சங்கமம் பெண்கள் சுய பொருளாதார உற்பத்தி நிலையம் நேற்று காலை 10 மணி அளவில் திறந்து வைக்கப்பட்டது. குறித்த நிலையத்தை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் தேசிய அமைப்பாளர் ஹேமன் குமார மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மகளிர் அணி செயற்பாட்டாளர் கிருபா கிரிதரன் ஆகியோர் நாடாவட்டி திறந்து வைத்தனர். கிராமிய உழைப்பாளர் சங்கத்தின் தலைவர் திரு என் இன்பநாயகம் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கிராமிய உழைப்பாளர் சங்கத்தின் உறுப்பினர்கள், செயற்பாட்டாளர்கள், நலன் விரும்பிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஒரு ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை கட்டியெழுப்ப விரும்புகின்ற நலன் விரும்பிகள், இந்த தேசத்தை நேசிக்கின்றவர்கள் அனைவருக்குமே இந்த அமைப்பை பாதுகாத்து பலப்படுத்த வேண்டிய ஒரு கடப்பாடும் பொறுப்பும் நிச்சயமாக இருக்கின்றது. பல இடங்களிலே பல்வேறுபட்ட அமைப்புகள் இருந்தாலும் அந்த அமைப்புகள் பல சந்தர்ப்பங்களிலே வேலி பயிரை மேய்வது போன்று நடந்து கொள்கின்ற காரணத்தினால் அந்த சமூகங்கள், அந்த அமைப்புகள் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற சமூகங்கள் முன்னேற்றம் அடையாமல் மிக மோசமான நிலையிலேயே தொடர்ந்து இருந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கு இந்த நாடும் ஒரு நல்ல உதாரணம், நாட்டினுடைய ஆட்சியாளர்களும் நல்ல உதாரணம். நாட்டினுடைய ஆட்சியாளர்களே வேலி பயிரை மேய்வது போன்ற ஒரு அணுகுமுறையில் இருந்திருக்கின்ற பொழுது 75 ஆண்டுகளாக இந்த நாட்டுக்குள் இருந்திருக்கக்கூடிய அமைப்புகள் எவ்வளவு மோசமாக இருந்திருக்கும் என்பதனையும் எல்லோரும் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அவ்வாறான ஒரு சூழலிலே தங்களுக்கு தாங்களே ஒரு மனச்சாட்சிக்கு நேர்மையாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த உழைக்கும் மக்கள் படுகின்ற துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், அவர்கள் சிந்துகின்ற இரத்த கண்ணீர்கள் எல்லாவற்றையும் மனதில் உள்வாங்கி அந்த மக்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த கிராமிய உழைப்பாளர் சங்கம் மிக நீண்ட காலமாக அர்ப்பணிப்போடு உழைத்து வந்திருக்கின்றது. அவர்களுடைய அந்த அணுகுமுறையிலே இந்த ஒடுக்குமுறைக்கு உள்ளாகின்ற ஒரு சமூகம் இருக்கிறது, ஒடுக்குமுறையை செய்கின்ற ஒரு சமூகம் இருக்கிறது. அந்த தரப்புகள் ரெண்டுக்கும் இடையிலே ஒரு நிரந்தர பகை ஏற்படாத விதமாகவும், ஆனால் அந்த ஒடுக்குமுறை தொடராமல் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமாகவும் அவர்களுடைய அந்த அணுகுமுறைகளை அவர்கள் வகுத்து கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதும் உண்மையிலே இது ஒரு முக்கியமான விடயம்.
எதிர்வரும் 30ஆம் திகதி வடகிழக்கில் முன்னெடுக்கப்படும் போராட்டத்திற்கு அனைத்து தமிழ் தேசிய சக்திகளையும் ஆதரவு வழங்குமாறு கிழக்கு மாகாண வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கங்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளன. எதிர்வரும் 30ஆம் திகதி வடகிழக்கில் முன்னெடுக்கப்படும் போராட்டத்திற்கு அனைத்து தமிழ் தேசிய சக்திகளையும் ஆதரவு வழங்குமாறு கிழக்கு மாகாண வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கங்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளன. எதிர்வரும் 30ஆம் திகதி மட்டக்களப்பில் கிழக்கு மாகாண வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கங்கள் இணைந்து பழைய கல்லடி பாலத்தில் இருந்து முன்னெடுக்கப்படவுள்ள சர்வதேச நீதி கோரிய கவனஈர்ப்பு பேரணி தொடர்பில் ஆராயும் விசேட கூட்டம் நேற்று மாலை மட்டக்களப்பு அமெரிக்க மிஷன் மண்டபத்தில் நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி அ. அமலநாயகி தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் அம்பாறை, திருகோணமலை மாவட்டங்களின் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கங்களின் தலைவிகள், உறுப்பினர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், ஊடகவியலாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். உள்நாட்டு நீதி பொறிமுறையில் 17 வருடமாக நம்பிக்கை இழந்த நிலையில் தொடர்ச்சியாக சர்வதேச நீதி பொறிமுறையினை கோரி வரும் நிலையில் எதிர்வரும் ஐநா மனித உரிமைகள் அமர்வின் போது தமது கோரிக்கைக்கு வலுச்சேர்க்கும் வகையிலான தீர்மானத்தினை கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. மட்டக்களப்பு பழைய கல்லடி பாலத்திலிருந்து சர்வதேச நீதி கோரிய பேரணி ஆரம்பமாகி புதிய கல்லடி பாலத்தின் ஊடாக காந்தி பூங்காவில் உள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நினைவு தூபி வரையில் பேரணி நடைபெற உள்ளது. அங்கு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று நடாத்தப்படவுள்ளதுடன் சர்வதேச நீதி கோரி ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு அனுப்புவதற்கான அறிக்கை வாசிக்கப்பட்டு வழங்கப்படவுள்ளதாக இங்கு தெரிவிக்கப்பட்டது.
இந்த போராட்டம் வெறுமனே வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் போராட்டமாக கருதாமல் ஒட்டுமொத்த tamil மக்களின் போராட்டமாக நடத்துவதற்கு அனைவரையும் ஒன்றிணைந்து ஆதரவு வழங்குமாறு இங்கு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது இலங்கையின் ஜனநாயக நிறுவனங்களுக்கு கடுமையான அச்சுறுத்துதலை ஏற்படுத்துவதாகவும் முன்னாள் ஜனாதிபதி எச்சரித்துள்ளார். அத்தோடு இந்த நடவடிக்கை நாட்டின் ஜனநாயக விழுமியங்கள் மீதான திட்டமிட்ட தாக்குதலுக்கு சமம் என்றும் அதன் தாக்கங்கள் ஒரு தனிநபர் அல்லது அரசியல் கட்சிக்கு அப்பால் நீண்டுள்ளது என்றும் சந்திரிகா சுட்டிக்காட்டியுள்ளார். ஒட்டுமொத்த சமூகத்தின் உரிமைகளுக்கு ஆபத்தை விளைவிப்பதாகவும் அனைத்து அரசியல் தலைவர்களும் அத்தகைய நடவடிக்கைகளை எதிர்க்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது மற்றும் சிறை தண்டனையை அடிப்படையாக கொண்டு எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் இணைந்து நடத்திய சிறப்பு செய்தியாளர் சந்திப்பில் பங்கேற்ற போது தலதா அதுகோரல தொடர்புடைய அறிக்கையை வெளியிட்டுள்ளார். மன்னாரில் மேற்கொள்ளப்படும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக வவுனியா இளைஞர்களின் ஏற்பாட்டில் சுற்றுலா சூழலுக்கான இளைஞர் நடவடிக்கை அமைப்பின் பங்கேற்பில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் மேற்கொள்ளப்படும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக வவுனியா இளைஞர்களின் ஏற்பாட்டில் சுற்றுச்சூழலுக்கான இளைஞர் நடவடிக்கை அமைப்பின் பங்கேற்பில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கவனஈர்ப்பு போராட்டமானது கருநிலம் எனும் தொனிப்பொருளில் பழைய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக நேற்று இடம்பெற்றது. இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் பறை முழங்கி மக்களுக்கு போராட்டத்தின் அறிவித்தல் வழங்கப்பட்டிருந்தது. அதன் பின்னர் இந்த மண் எங்களின் உரிமை, எங்கள் எதிர்காலத்திற்கான வளத்தை அளிக்காதே போன்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை தாங்கியவாறு கோஷங்களை எழுப்பி இளைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதன் பின்னர் பழைய பேருந்து நிலையத்தில் இருந்து மணிக்கூட்டு கோபுர சந்தி வழியாக கடை வீதியூடாக சென்று ஹொரவ பொத்தானை வீதியில் சென்று தமது போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்திருந்தனர். இதன்போது வவுனியா மாவட்ட இளைஞர்கள், மன்னார் மாவட்டத்தில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் இளைஞர்கள், மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சே மயூரன், கலைஞர் மாணிக்கம் ஜெகன் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் சட்ட வைத்திய நிபுணர் இல்லாத காரணத்தினால் மாவட்டத்தில் இடம்பெறும் கொலை சம்பவங்களில் சந்தேகத்திற்கிடமான கொலைகளின் உடல் கூற்று பரிசோதனைக்காக உடலங்கள் யாழ் போதனா வைத்தியசாலைக்கும் வவுனியா பொது மருத்துவமனைக்கும் அனுப்பப்பட்டு வருவதால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக கவலை தெரிவித்துள்ளார்கள். முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் சட்ட வைத்திய நிபுணர் இல்லாத காரணத்தினால் மாவட்டத்தில் இடம்பெறும் கொலை சம்பவங்களில் சந்தேகத்திற்கிடமான கொலைகளின் உடல் கூற்று பரிசோதனைக்காக உடலங்கள் யாழ் போதனா மருத்துவமனைக்கும் வவுனியா பொது மருத்துவமனைக்கும் அனுப்பப்பட்டு வருவதால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக கவலை தெரிவித்துள்ளார்கள். முல்லைத்தீவு மாவட்டத்தில் கடந்த 5 ஆண்டுகளாக சட்ட வைத்திய அதிகாரியாக சட்ட வைத்திய நிபுணர் க. வாசுதேவா கடமையாற்றி இருந்தார். கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பிலான சட்ட வைத்திய அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து பல்வேறு சட்ட வைத்திய சேவைகளை மாவட்டத்திற்கு வழங்கி வந்த இவர் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் மேற்படிப்பிற்காக வெளிநாடு சென்றுள்ளார். இந்த நிலையில் இவரின் வெற்றிடம் இதுவரை நிரப்பப்படவில்லை. மாவட்டத்தில் இடம்பெறும் கொலை குற்றங்கள் தொடர்பில் போலீசார் வழக்கு தொடர்ந்து நீதிமன்றத்தின் உத்தரவிற்கு அமைய சட்ட வைத்திய அதிகாரியின் உடற்கூற்று பரிசோதனை செய்ய வேண்டிய உடலங்கள் யாழ்ப்பாணத்திற்கும் வவுனியா மருத்துவமனைக்கும் கொண்டு சென்றே சட்ட வைத்திய நிபுணரின் அறிக்கையை பெற்றுக்கொள்ள வேண்டிய நிலைக்கு போலீசாரும் பாதிக்கப்பட்ட மக்களும் தள்ளப்பட்டுள்ளார்கள். முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் மாதாந்தம் சுமார் 40 தொடக்கம் 50 வரையான உயிரிழப்புகள் பதிவாகின்றன. சாதாரண உயிரிழப்புகளை பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு உடலம் வழங்கப்பட்டாலும் சந்தேகத்திற்குரிய கொலைகளை பரிசோதனை செய்வதற்கு சட்ட வைத்திய நிபுணர் இல்லாத நிலை காணப்படுகின்றமை கவலையளிக்கின்றது. இந்த வெற்றிடத்தினை நிரப்பி மக்களுக்கு சரியான மருத்துவ சேவையினை வழங்க சம்பந்தப்பட்ட திணைக்கள அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். நாட்டில் தற்போது சில மருந்துகளுக்கு பற்றாக்குறை நிலவுவதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது சில மருந்துகளுக்கு பற்றாக்குறை நிலவுவதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் கூறுகையில், கடந்த ஆண்டு விலை மனு கோரல் இல்லாததன் விளைவாகவே சில மருந்துகளுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு விலை மனு கோரல் விடப்பட்டிருந்தால் மருந்துகள் சரியாக வந்திருக்கும். அடுத்த ஆண்டுக்கு விலை மனு கோரல் விட்டுள்ளோம். தற்போதைய மருந்து பற்றாக்குறையை சமாளிக்க பிராந்திய கொள்முதல்களுக்காக வைத்தியசாலைகளுக்கு 3500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கியுள்ளோம். இரண்டாவது, அவ்வப்போது சில நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி மருந்துகளை நன்கொடையாக பெறுகிறோம். சில நாடுகளுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் நிலையை அடைந்துவிட்டோம். எனவே இந்த பிரச்சனையை நாம் எதிர்கொள்ள முடியும் என்று கூறியுள்ளார். நீண்ட காலமாக நிலவும் வாகன இலக்கத்தகடு பிரச்சினை விரைவில் தீர்க்கப்படும் என மோட்டார் போக்குவரத்து திணைக்கள ஆணையாளர் ஜெனரல் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். நீண்ட காலமாக நிலவும் வாகன இலக்கு தகடு பிரச்சினை விரைவில் தீர்க்கப்படும் என மோட்டார் போக்குவரத்து திணைக்கள ஆணையாளர் ஜெனரல் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். அமைச்சரவையால் நியமிக்கப்பட்ட டெண்டர் குழு கிடைக்கப்பட்ட டெண்டர்களை மீளாய்வு செய்து வருகிறது. குறித்த குழு டெண்டர் ஏலங்களை அதிகாரப்பூர்வமாக திறந்து சிறந்த வழங்குனரை விரைவில் அங்கீகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், இந்த நடவடிக்கைகள் முடிந்ததும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் 2 முதல் 3 மாதங்களுக்குள் அனைத்து வாகனங்களுக்கும் அதிகாரப்பூர்வ இலக்கத்தகடுகளை விநியோகிக்கும். தற்போது 15,000க்கும் மேற்பட்ட கார்கள் மற்றும் வேன்கள் மற்றும் 80,000க்கும் மேற்பட்ட மோட்டார் சைக்கிள்களுக்கு அதிகாரப்பூர்வ இலக்கத்தகடுகள் வழங்கப்பட உள்ளன. இந்த ஆண்டு பிப்ரவரியில் தனியார் வாகன இறக்குமதிக்கான தடை நீக்கப்பட்ட பின்னர் இந்த வாகனங்கள் அனைத்தும் இறக்குமதி செய்யப்பட்டு பதிவு செய்யப்பட்டன. பொரலஸ்கமுவ மாலினி புலத்சிங்கள மாவட்டத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தி இளைஞர் ஒருவர் கொலை செய்த சம்பவத்தில் சந்தேக நபர் தப்பிச் செல்ல பயன்படுத்திய முச்சக்கர வண்டியை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். பொரலஸ்கமுவ மாலனி புலாத் சிங்கள மாவட்டத்தில் இன்று அதிகாலை நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இன்று அதிகாலை 12:30 மணி அளவில் இந்த துப்பாக்கிச் சூடு நடந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் மற்றொருவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் இறந்தவர் கல்கிசியைச் சேர்ந்த 25 வயதுடைய ஹிஹான் துலான் பெரேரோ என்ற இளைஞர் என தெரிவிக்கப்படுகின்றது. பொரலஸ்கமுவ பகுதியில் இசை நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு உயிரிழந்த இளைஞர் உட்பட பொரலஸ்கமுவ பகுதியில் இசை நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு உயிரிழந்த இளைஞர் உட்பட 9 பேர் சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த போது முச்சக்கர வண்டியில் வந்த ஒருவர் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இசை நிகழ்ச்சியின் போது ஏற்பட்ட வாக்குவாதத்தின் விளைவாக துப்பாக்கிச் சூடு நடந்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் இரு தரப்பினரும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட கும்பலைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரிய வந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் உதயகுமார புட்லர் குறிப்பிட்டுள்ளார். இனி சர்வதேச செய்திகள். லண்டனில் உள்ள இந்திய உணவகத்தில் மர்ம நபர்கள் நடத்திய தீவைப்பு தாக்குதலில் பலர் படுகாயமடைந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. லண்டனில் உள்ள இந்திய உணவகத்தில் மர்ம நபர்கள் நடத்திய தீவைப்பு தாக்குதலில் பலர் படுகாயமடைந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. லண்டனில் இல்பர்ட் பகுதியில் வுட்போர்ட் அவென்யூவில் அமைந்துள்ள இந்தியன் அரோமா என்ற உணவகத்தில் மர்ம நபர்கள் தீவைப்பு தாக்குதலில் ஈடுபட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக தகவல் அறிந்த லண்டன் ஆம்புலன்ஸ் சேவை மற்றும் மீட்பு அதிகாரிகள் பாதிக்கப்பட்டவர்களை உடனடியாக மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். குறித்த தாக்குதலில் 5 பேர் வரை காயமடைந்த நிலையில் 3 பேர் வரை உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இந்த தாக்குதல் தொடர்பாக இதுவரை யாரையும் காவல்துறையினர் கைது செய்யப்படவில்லை. மேலும் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாக கூறப்படுகின்றது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.